அடடடடட, ஆஹா, செப்பு சிலையா இருக்காளே.
தேவதைக்கு நல்ல தேதி வந்தாச்சு, இவ காமனுக்கு இப்ப லீவு விட்டாச்சு.
ஆகா ஆகா, ஆரம்பமே படு சூப்பரடா.
தேவதைக்கு நல்ல தேதி வந்தாச்சு, இவ காமனுக்கு இப்ப லீவு விட்டாச்சு. கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி போடும்.
அடி அடி அப்படி போடு, அடி அடி அப்படி போடு.
கடைக்கு பக்கத்தில தாங்காத வெக்கத்தில தேனில பார்த்து விட்டா துள்ளி போடு மனசு. பொறுமையெல்லாம் எடுத்துக்கு வாழலாம், இவ புடவையத்தான் மறந்துடுவாளா, மாப்பிள்ளையா முடிச்சுக்கு வாழலாம், இவ மனசுக்குள்ளே தெரிஞ்சுக்கு வாழலாம்.
போடு. ஆகா ஆகா ஏய்.
ஆரம்பம் சூப்பருக்கா.
அடி ரெண்டரை ரெண்டரை. ஆடி கனவுக்குள்ள ஆசை சம்மதம்
சம்மதம் போன
போடு. ஆகா ஆகா அடி ஆரம்பமே உனக்கு சூப்பர்டா. அடி இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா ஏய் இந்தா.
கடவுள் ஆதரக சம்மதம் அனுப்பிவிட்டு சமாதானம் போன சம்மதிக்க வச்சு கொத்துக்குள்ள நோட்ட விட்டேனே, பக்கமெல்லாம் புரிஞ்சுக்கிட்டேனே. சொல்லு சொன்னா செவக்குறான், இவன் மெல்ல மொழிக்கு தண்ணி குடிக்கிறான். ஆக்கா ஆக்கா ஆரம்பமே சூப்பர்.
உன்னைய ஆடி கனவுக்குள்ள ஆசை வந்து ஏ ஏ ஏ ஏ போடு. போடு இந்த ஹே லஜக் மொஜக் பஜக் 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 லஜக் மொஜக் பஜக். சோலை இளங்குயிலே அழகா தோளிறங்கும் காவிரியே, சோலை இளங்குயிலே அழகா தோளிறங்கும் காவிரியே, மாலை எடுத்து வாரி மச்சானி நாள் பார்த்து உனக்கு செய்தி இரு பாப்பாம். வீட்டுல ஆட்டோ வச்சிருக்கேன், பூத்தடிக்கிறீங்க, அவத்துக்கு அடிச்சுட்டேன். இங்க வருவீங்களே சிரிப்பேன்.
முகரையே ஆம்பளைச்சு நிப்பாட்டியா முதல்ல இப்படி போட்டுக்கிட்டு எதுல போ இது
ஏ ஏண்டி இப்படி பேசுற? நான் தான் ஆட்டோவில் பூத்தடிக்கிற ஞாபகத்துக்கு அடிச்சுட்டேன்னு.
ஆட்டோ கொண்டு போய் இதுல ஓட்டிக்கிட்டு தெரியா புளியங்குளத்துல விளங்காத அழிச்சு.
ஏண்டி இப்படிலாம் பேசுற?
கண்ணி கழியாத கற்பு கரை.
யாரு கண்ணிகளியல?
நான் தான் கண்ணியும் கழியல, என் கிண்ணியும் கழியல. கொஞ்சம் ஓரமா நில்லுங்க, வண்டி போய்க்கிறட்டு.
ஏத்தா என்ன நல்லா இருக்கு அந்த நாளி கிணறு காணாம அதை காட்டாம மூடிவிட்ட.
அதெல்லாம் காட்ட கொண்டு போய் வண்டியை நிப்பாட்டிட்டு இப்ப நாடாமக்க வரணும். இல்லைன்னா இப்ப வண்டியில ஏறி வந்துருவேன்.
ஏண்டி?
வேமா போயிட்டு வாங்க மாமா.
ஆ ஏ ஆ
அப்புறம் அழகரு போடி வாடி பேசுற சும்மா குடிக்க போடி வாடி பேசுவ.
பொம்பளைய போடி வாடி தாண்டி கூப்பிடுவோம்.
பொம்பளைய சொல்லணும்டா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க, அது உன் பொண்டாட்டிய போய் சொல்லணும், சரியா?
சொல்லு. ஓ அப்படியா?
அழகுரு உன்னை நினைச்சு ஓடா தேயிரு.
என்னடி என்னைய மசத்தை புடுங்குன நீ வாடி முண்டை.
ஏன் நெசமாத்தேன்
ஏய் நீ மைசெட்கார அந்த அண்ணனை வச்சிருக்கடி, எனக்கு தெரியாது.
எங்கடியா தங்கத்தை காணி எங்கடா? இங்க உட்காந்துருக்காது யாரு, எந்த ஊருன்னு தெரியுமா?
யாரு?
இவங்க உட்காந்துருக்க கருவாயன் நம்ம மீட்டாங்குளந்தேன்.
ஆமா மீட்டாங்களா பக்கத்துல?
அடா அம்மா சொந்தக்காரன் தான்டா அது.
அவர் அடி மைசெட் ஓனர்.
எங்க
நானா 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 இன்னைக்கு
மைச்சட்டு ஓனரா? அடி ஆத்தி மைச்சட்டு ஓனர் கருவாப்பையில அவள் இருக்காரு. அழகுரு, என் அழகுக்கும் என் அறிவுக்கும் எத்தனை ஊர்ல பொண்ணு கேட்டா தெரியுமா?
என்னடி? அறிவுக்கும் எத்தனை ஊர்ல?
கும்பகோணத்துல கேட்டு, குற்றாலத்துல கேட்டு, தஞ்சாவூர்ல கேட்டு, கன்னியாகுமரியில கேட்டு, நாகப்பட்டினத்துல கேட்டு, நாகர்கோவிலில் கேட்டு.
அடடே ஆத்தாடி, இங்க வர்றா.
என்னடா சிரிக்கிற? அவங்களுக்கே பொறுக்கலை,
அளக்குறான்னு அளக்குறாங்கன்னு சிரிக்கிறா.
ரொம்ப அளக்குறனோ. புதுக்கோட்டையில கேட்டு, திருப்பத்தூர்ல கேட்டு, சிவகங்கையில கேட்டு.
சரி, எந்த ஊருக்கு தாண்டி இத்தனை ஊர்ல கேட்ட எந்த ஊருக்கு தாண்டி நீ போன?
சொல்றதை கேள்றா எடுவட்ட வயல.
சொல்லு சொல்லு.
மானாமதுரையில கேட்டு, பார்த்திபனூர்ல கேட்டு.
சொல்லுடி எடுவட்ட முண்டை வேமா.
சொல்றதை கேளுடா வடைய கடிக்கி.
ஏய் முண்டைன்னு சொல்லக்கூடாது, நல்ல உள்ள முண்டையெல்லாம் சொல்லக்கூடாது.
போன வாரம் ஏய் தொட்டாத, ஏய் ஐயோ, இது வரைக்கும் யாருமே தொட்டதே இல்லையே.
என்னம்மா
அடி நுப்பாட்ரி பொம்பளை மாதிரி கொணட்டுவ.
என்ன ஏ உண்மையா போன வாரம் கூட அந்த பக்கத்தூர்ல வந்து கேட்டாங்க.
நீ தொடரணும்னா நீ கண்ணி பண்ணாக்கு.
அடே அழகுரு அழகுரு, சத்தியமா உன்னைய தவிர எந்த ஆம்பளைக்கு நான் வாக்கப்படவே மாட்டேன்.
என்னடி நீ நிப்பாற்றி முண்டை. நீ பெட்டிக்காரையும் மைசெட்டுக்காரையும் வச்சிருக்க, எனக்கு தெரியாது.
நல்லா இருக்கணா? ரொம்ப பிடிக்குமா என்னைய? என் தங்க என்னைய பிடிக்குமா? என்னைய எதை பிடிக்கும்? இதை பிடிக்குமா? எதை பிடிக்கும்?
சே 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 சே,
சித்தப்பு ஏமாந்து தொலைச்சிருவ. உன் கைலிக்குள்ள என்ன கிடக்க அதே அவன் பாவாடை கிடக்கும்.
ஏமாறலடா. அடே அது நீ வேற பொம்பளைய பாக்குறடா, நாசமத்து போறவனே. மாமா நல்லா இருக்கல மாமா?
ஏய் தெரியுமான்றாரு.
தெரியும் சொல்றாருல.
அப்படியா?
நான் ஒரிஜினல்ரா, எடுபட்ட வேலை. முகரைய பாரு முகரைய.
ஏய் ஒரிஜினல் மசத்தை புடுங்குச்சு கிராசிடி முண்டை நீ.
ஏன் எங்க எங்க கருவா எங்க? இங்கிட்டு வா மாமா. அங்கிட்டு போய் உட்காந்துக்கிட்டு மரவுல. இங்கிட்டு மரவுல இருந்தோ அப்புறம் நான் அப்புறம் இங்க பாருங்க. பேர் என்ன? ஓனர் பேர் என்ன?
நானும் மாமா.
ஞானசேகர் மாமா. அடிய தங்க ஆத்தி, நான் என்ன செய்யுவேன்? அடே அட அழகரு, எத்தனை ஊர்ல என்னைய பொண்ணு கேட்டு வந்தாங்க.
ஆ என்னடி எத்தனை ஊர்ல பிடிக்கல?
ஒரு ஆம்பளை எனக்கு பிடிக்கவே இல்லடா. ஒரே ஒரு ஆம்பளைக்கு ஒத்துக்கிட்டேன்.
ஏய் நேத்து போன ஊர்ல முந்தானத்து போன அந்த ஊர்ல பிடிக்கலையா?
ஏச்சி ஒப்பலடா, இங்க ஆம்பளையில நல்லா இல்ல.
அப்புறம் எந்த ஊர் தான் உனக்கு பிடிச்சிருக்கு?
இன்னைக்கு சின்ன கண்ணனூர்ல தான்
சின்ன கண்ணூர்லையா? என்னடி சொல்ற?
அந்த ஞானத்துக்கு தான் வாக்கப்படணும்.
அப்ப அடுத்த வருஷம் நாணம்ன்ற மைசெட்டு முத்துராணின்னு பேரை மாத்திருவோம்.
பேரை மாத்த மாமா, மாத்துவியா மாமா? ஏ தங்கம் கருவாயா, என்னைய பாரியா, என்னைய மரவில் கிடக்கிற பத்தியா? பொருத்தமா இருக்கு எங்க ரெண்டு பேத்துக்குமா? ஞானத்துக்கும் எனக்கும் பொருத்தமா இருக்குமா? அடியா தங்கம், அந்த ஆளு சொல்லலையே அப்படி. ஏன் மாமா இங்க வெக்கத்தை பாரு என் தங்கத்துக்கு. ஐயோ கடவுளே. அடியே அடி தரணி,
அவர் என்ன யோசிக்கிறார் பாரு. ஏய்
பூரா ஒட்டங்குளம் பூரா உட்காந்துருக்க பாரு.
ஒட்டக்கலாம் அங்க
ஒட்டங்குளம் ஆம்பளையில பார்த்தா எனக்கு தொப்புலெல்லாம் புரு புருன்னு இருக்குடா.
இருக்கும்ல.
ஞானமாமா, ஞானமாமா,
ஏய்
ஞானமாமா, I love you மாமா.
ஏய்.